அம்பாத்துரை அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட வாலிபர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த போது கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு. திண்டுக்கல் சின்னாலப்பட்டியை சேர்ந்த முருகன் என்பவர் பஞ்சம்பட்டி பிரிவு அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அங்கு வந்த திண்டுக்கல் நல்லாம்பட்டியை சேர்ந்த முருகேசன் மகன் ராசு என்ற ராஜு வயது 28 என்பவர் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி கத்தியை காட்டி மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி முருகனிடம் இருந்து செல்போன் மற்றும் பணத்தை பறித்து சென்றார். இது குறித்து முருகன் அம்பாத்துரை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அம்பாத்துரை காவல்துறையினர் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு ராசு என்ற ராஜுவை தேடி வந்தனர். இந்நிலையில் சிறுநாயக்கன்பட்டி பகுதியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அப்பகுதிக்கு சென்றனர். போலீசாரை கண்டதும் ராசு என்ற ராஜு தப்பிக்க முயற்சித்து ஓடிய போது கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அம்பாத்துரை போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்றும் பாராமல் அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் இது குறித்து அம்பாத்துரை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.